சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவின் எம்எல்ஏக்கள் முப்பது பேர் தவெகவுக்கு ஓட்டம் பரபரப்பு. எடப்பாடியின் அரசியல் கதை முடிந்ததா? இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி பூசல் விவகாரம் என்பது பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது அப்படின்னே சொல்லலாம். இந்த சாதகமாக தவெக பயன்படுத்தி கொண்டு, அதாவது அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தட்டி தூக்குவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வகையில் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைந்திருக்கிறார். செங்கோட்டையன் அண்ணனை வைத்து ஒவ்வொருவரையா ஸ்கெட்சு போட்டு தூக்குவதற்கான வேலையில் ஈடுபட்டிருப்பதாக தவெக வந்து சொல்லப்படுகிறது. அடுத்த கட்டமாக நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வர உள்ளதாக நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வரப்போகிறார்கள், இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மாதிரியான பின்விளைவுகள் வரப்போகிறது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். குறிப்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் வந்து தவெகவில் இணைந்தது கொங்கு மண்டலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்ற மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னாலும் அரசியல் வட்டாரங்களை சொன்னாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சிறு துள்ளி பெரும் வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சின்னதாக நம்ம எதனா தப்பு செஞ்சாதான் அது பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துல போய் முடியும். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஒரு சிறிய தவறு, அதாவது செங்கோட்டையன் என்ன சொன்னார், அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைத்ததன் காரணமாகவும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதனால பார்த்தீங்கன்னா முழுமையாக கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கிவிட்டார். இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்விளைவுகளை தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது, அதாவது இன்னும் நிறைய விதமான முன்னாள் அமைச்சர்கள் இந்த பக்கம் நம்ம தவெக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது டிசம்பர் மாதத்துக்குள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கினா ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைய போவதாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உறுதியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதிமுகவிலிருந்து எந்த எம்எல்ஏக்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் பக்கம் தாவ போகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்க போகிறது. செங்கோட்டையனை நீக்கியதே. இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து குறி வைத்து தூக்கி விட்டார்கள் என்றால் மிகப்பெரிய பின்விளைகளை தருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் ஒட்டுமொத்தமாக முடிவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க மக்களே. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.